ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் அன்னபாரதி பேசுறேன். பெண்மை வாழ்க வென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்க வென்று கூத்திடுவோமடா முண்டாசு கவிஞன் பாரதி அவர்கள் சொன்னார். ஆனா அண்டையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண்களோட நிலைமை எப்படி இருக்கு? சித்தர்களுக்கோ பெண் மாய பிசாசு, சிற்றிலக்கியத்திலோ பெண் சிருங்கார ரசம், ராமாயணத்திலே பெண் களவாடும் பொருள், பாரதத்திலே பெண் சூதாட்ட பந்தயம், அரிச்சந்திரனுக்கோ பெண் அடகு வைக்கும் தனம், புகைப்படத்திலோ பெண் கவர்ச்சி படம், பயண பேருந்திலோ பெண் உரசும் இடம், குடிகாரனுக்கோ பெண் உதைப்படும் பந்து, குடும்பத்திலே பெண் பிள்ளை பெறும் எந்திரமாகத்தான் பார்க்கப்படுகிறார் அப்படின்ட்டு ஒரு அழகான ஒரு கவிஞன் பெண்ணை பத்தி எழுதியிருக்கிறாப்புல. இப்படி பெண்கள் வந்து கடந்து வந்த பாதைகளாக இருக்கட்டும், ஒரு ஆண் நினைச்சா இது நினைச்சோன்னு வெளியே வந்துடலாம். ஆனா பெண் நினைத்தால் முடியுமா? பெண்களுக்கு உடல் ரீதியாக அவ்வளவு கஷ்டங்கள். அதுவும் இந்த பீரியட்ஸ் டயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் மாதவிடாய் காலங்கள்ல இங்க இருந்து போகும்போதும் சரி, வரும்போதும் சரி, டிராவல் பிரயாணங்களிலும் சரி, வீட்டு வேலைகள் இழுத்து போட்டு பாக்குறதுலும் சரி, ஒரு பெண் என்பவள் மிகப்பெரிய சாமியாகத்தான் நம்ம கண்முன் தெரிவாங்க. ஆனா அது உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக MOM ANION அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட நாப்கின் வந்து ரெடி பண்ணிருக்கிறாங்க. நான் அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறாங்க. எந்த ஒரு பாக்டீரியா அந்த மாதிரி இதெல்லாம் இல்லாம, அந்த சென்ட், பர்ஃபியூம் இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாம முழுக்க முழுக்க இயற்கை முறையில 9 இலைகள் கொண்டு தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பெண்களே, மனதளவுல நீங்க வந்து இன்னைக்கு எவ்வளவோ முன்னேறிட்டீங்க, உடல் அளவுலையும் நீங்க இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் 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 உங்களுக்கான தைரியங்களாக இருக்கட்டும், தன்னம்பிக்கையா இருக்கட்டும், சாதனைகளாக இருக்கட்டும் வெளிவரட்டும். ஸோ குறிப்பாக நான் யூஸ் பண்ணதுனால சொல்றேன், MOM ANION இந்த பிராண்டை யூஸ் பண்ணுங்க. இயற்கையை நேசிப்போம், இயற்கையை சுவாசிப்போம். அடுத்த தலைமுறைக்கு வரப்பிரசாதமாக அதை விடுவோம். நன்றி.